திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி முப்பதாவது பாடல். அன்றே தடுத்து என்னை ஆண்டுகொண்டாய், கொண்டது அல்ல என் கை நன்றே உனக்கு, இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே வீழினும் கரையேற்றுகை நின் திருவுள்ளமே, ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே அப்படின்ற அபிராமி பட்டர் சொல்றார். அம்மா, உன்னுடைய திருவருளை நான் பெறுவதற்கு முன்பாகவே நீ என்னை ஆண்டு கொண்டு விட்டாய். அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய். இந்த பாவம் புண்ணியம், இந்த இந்த பாவம் பாவம் செஞ்சாலும் நமக்கு பிறவி வரும், புண்ணியம் செஞ்சாலும் நமக்கு பிறவி வரும். இந்த சூழலில் இருந்து விடுபட்டு இந்த முக்தியை தரக்கூடிய அந்த முக்தியை வேணும்னா அதுக்கு அம்பாளுடைய திருவடியை நாம் அடையணும், அம்பாளுடைய திருவருள் வேணும். அதற்கு நீ என்னை அன்றைக்கே ஆண்டு கொண்டு விட்டாய். நான் சிறியதாக சிறு குழந்தையாக இருக்கிற பொழுதே உன்னுடைய திருவருளை பெறுவதற்கு முன்பாகவே நீ என்னை ஆண்டு கொண்டு விட்டாய். அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய். இந்த பிறவி சூழலில் சிக்கிக் கொள்ளாமல் தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய். கொண்டது அல்ல என் கை நன்றே உனக்கு. அப்படி என்னை ஆண்டு கொண்டு விட்டு இன்னைக்கு இல்ல, உன்னை ஆண்டு கொள்ளவில்லை என்று நீ மறுத்தால் அது உனக்கு ஏற்புடையதாகுமா? கொண்டது அல்ல என் கை நன்றே உனக்கு. இல்லைன்னு நீ சொன்னால், நீ இல்லைன்னு மறுத்தால் அது உனக்கு நியாயமா, அது ஏற்புடையதாகுமா என்று சொல்ற. இனி நான் என் செய்யும், இனி நான் என்ன குற்றம் செஞ்சாலும் சரி, நான் என்ன செய்தாலும் சரி, நடுக்கடலுள் சென்றே வீழினும், அறிவில்லாம நடுக்கடல்ல போய் விழுந்தாலும் சரி, கரையேற்றுகை நின் திருவுள்ளமே. என்னை காத்து கரையேற்றுவது உன்னுடைய திருவுள்ளம் தான், நீ தான் கரையேற்றணும் அப்படின்ற. ஒன்றே பல உருவே அருவே, ஒன்றாகவும் பல உருவங்களாகவும், அருவம்னா உருவமற்ற நிலை, ஒன்றே பல உருவே அருவே, அப்படி ஒன்றாகவும் பல உருவங்களாகவும் அருவமற்ற தன்மையாகவும் இருக்கக்கூடியவளே என் உமையவளே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்ற. என்ன சொல்றாருன்னா, அம்மா நீ என்னை அன்றைக்கே ஆண்டு கொண்டு விட்ட, அதனால நான் இன்னைக்கு என்ன செஞ்சாலும் சரி, நான் நடுக்கடல்ல சென்று வீழ்ந்தாலும் சரி, என்னை கரையேற்றுவது உன்னுடைய திருவுள்ளம் தான், நீ தான் என்னை காத்து ரட்சிக்கணும், என்னை கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்ற. திருச்சிற்றம்பலம்.